மிரட்டி கொண்டிருக்கிற எரின் புயல் உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சிருக்குங்க. மிக மோசமான ஒரு புயலாக தான் இந்த புயலை நம்ம பார்க்கிறோம். இந்த புயல்னால என்ன பாதிப்புகள், எங்க பாதிப்புகள் அப்படிங்கிறத இந்த வானிலை அறிக்கையில முழுமையா நம்ம சொல்லியிருக்கிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேளுங்க. மிகவும் ஒரு மோசமான, ஒரு தீவிரமான, தீவிரம் கூட சொல்ல முடியாது, ஒரு அதிதீவிரமான புயல் பொறுத்த வரைக்கும் உருவாகி இருக்கிறது. உலகமே இந்த புயலால என்ன ஆகும், என்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறத உற்று நோக்கி கொண்டிருக்கு. நமக்கும் இன்னும் அடுத்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல நிறைய புயல் சின்னங்கள்லாம் வரப்போகுது. அந்த புயல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இந்த புயல் எங்க உருவாயிருக்கு, எங்க பாதிப்புகள் ஏற்பட போகுது அப்படிங்கிற முழுமையான தகவல் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா வானிலை அறிக்கையை முழுமையா கேட்டா மட்டும்தான் முடியும். கொஞ்ச நேரம் கேட்டு போனீங்கன்னா அடுத்து நம்ம அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும்னு தெரியாம போயிடும். அதனால ஆகஸ்ட் மாதத்துல எப்போல்லாம் நமக்கு கனமழைக்கான தமிழ்நாட்டுல வாய்ப்பு இருக்குங்கிறதையும் தெரிஞ்சுட்டு போங்க. இந்த புயல் பத்தியும் தெரிஞ்சுட்டு போங்க. வடகிழக்கு பருவமழை நமக்கு எப்போ இருக்கு, நமக்கு எத்தனை புயல் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுட்டு போங்க நண்பர்களே. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் கொஞ்சம் சீக்கிரமா அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு பாருங்க, ரெட் கலர்ல இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் இந்த மாதிரி எத்தனை மோசமான புயல் வந்தாலும் உடனே உடனே உங்களுக்கு தகவல் வந்துகிட்டே இருக்கும். எல்லாருமே லைக் பண்ணுங்க. நீங்க யாருமே வந்து லைக்கே பண்ண மாட்டீங்க. எல்லாரும் ஒரு லைக் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்போதான் இன்னும் நிறைய புயலை நம்ம பார்க்க முடியும், நிறைய புயல் பத்தி தெரிஞ்சுக்க முடியும். சரிங்க நண்பர்களே, அடுத்ததாக நம்ம பார்க்க போறோம். இந்த எரின் புயல் காரணமாக மிக எச்சரிக்கைகள், அதாவது அதிக எச்சரிக்கைகள் தொடர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த புயல் முதல்ல எங்க உருவாயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதிகளில் மிகவும் ஒரு அதிவேக சூறாவளி புயலாக இது உருவாகியிருக்கு. ஆரம்பத்துல ஒரு சாதாரண ஒரு தாழ்வு பகுதியா இருந்தது. அப்புறம் காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதுக்கப்புறம் புயல் சின்னம், அப்புறம் புயல் சின்னம், அப்புறம் தீவிர புயல், இது அதன் பிறகு அதிதீவிர புயலாக மாறி இருக்கு. அப்போ நேற்று வரைக்கும் வெறும் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல வீசிக்கிட்டு இருந்த புயல் இன்றைக்கு இருநூத்தி அறுபது கிலோமீட்டர் வேகமாக உருமாறி இருக்கு அப்படிங்கிறது தான் உலகத்தையே உற்று நோக்க வச்சிருக்கு. நீங்க கேட்டிருந்தீங்கல்ல, அப்படி என்னங்க இந்த புயல்ல இருக்குன்னு கேட்டீங்கல்ல, அதுதான் மிக முக்கியமான விஷயம். ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துல கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் அதோடைய வேகத்தன்மையை வந்து மாத்திருக்கு. அதுதான் மிக முக்கிய விஷயமாக இந்த புயல்ல நம்ம பார்க்கிறோம். மணிக்கு சுமார் இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல கடல் பகுதியில காற்று பொறுத்த வரைக்கும் வீசிக்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய ஆபத்துல சிக்கி இருக்கோங்க. எங்கேயோ வர புயலுக்கு நம்ம ஏங்க பயப்படணும்னு நிறைய பேர் கேக்குறீங்க, அதுதாங்க தப்பு. ஏன்னா இந்த புயல் எதனால இந்த அளவுக்கு ஒரு வேகம் இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். புவி வெப்பமயம் ஆகிறதுனாலையும் அதே மாதிரி கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் உயர்றதன் காரணமாக தான் இது போன்ற புயலுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாயிட்டு இருக்கு. அதாவது ஆங்கிலத்துல சொல்லுவாங்க பூஸ்டப் அப்படின்னு ஒரு வேர்டை வந்து நம்ம பயன்படுத்துவாங்க. அதுதான் இந்த புயலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்டப் என்ன அப்படின்னா கடலுடைய வெப்பநிலை அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். எந்த அளவுக்கு கடலுடைய வெப்பநிலை உயர்கிறதோ அந்த அளவுக்கு இந்த புயலுடைய வேகத்தன்மை எல்லாம் நமக்கு அதிகமாக இருக்க போகுது. அப்போ இந்த புயல் எரின் புயல் பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரத்துல வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே நூறு முதல் நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்தை அதிகரிச்சிருக்கு. ஏற்கனவே நூறு கிலோமீட்டர் வேகம், அப்புறம் இருபத்தி நாலு மணி நேரத்துல இன்னொரு நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்தை அதிகரிச்சு நூத்தி இருநூத்தி முப்பதுல இருந்து இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் அந்த பகுதிகளில் வீசிக்கிட்டு இருக்கு. உலகமே இதுவரை பார்த்திராத அதிவேக புயல்களாக நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம், உருவாகி கொண்டிருக்கு. இது வந்து உலகத்திற்கே ஒரு கொடுத்த எச்சரிக்கை மணி அப்படிங்கிறத நம்ம சொல்றோங்க. சரி, பாதிப்புகள் எங்க அதிகமா இருக்கும், எங்க பாதிப்பு வரப்போகுது, தமிழ்நாட்டிலேயா அப்படின்னு சில பேர் கேக்குறீங்க. கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. பாதிப்புகள் எங்க வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். புயல் தற்போது வடக்கு கரோலினா, ஆங்கிலத்துல நார்த் கரோலினான்னு சொல்லுவாங்க அமெரிக்க பகுதிகள், அந்த கடலோரத்திற்கு அருகே நகர்ந்து வருகிறது. இந்த புயல் காரணமாக வடக்கு கரோலினா கடலோரத்திற்கு அருகே நகர்ந்து கொண்டிருக்கு. இந்த புயல் காரணமாக நியூ ஜெர்சி, நியூயார்க் மற்றும் டெலாவர் உள்ளிட்ட இடங்கள்ல மிகப்பெரிய பாதிப்புகளும் ஆபத்துகளும் ஏற்படும். கடல் அலைகள் ரொம்ப மோசமாக இருக்கும். இந்த புயல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது நேரடியாக கரையை கடக்குமா கடக்காதா அப்படிங்கிறதையும் சொல்லிடுறோம். நேரடியாக இந்த புயல் எந்த ஒரு பகுதிக்கும் கரையை கடக்காதுங்க. அது ஒரு நல்ல தகவலா இருந்தாலும் இன்னொரு கெட்ட செய்தியும் காத்திருக்கு. என்ன அப்படின்னா, கடற்கரை பகுதிகளில் சுனாமி வந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி கடல் அலைகள் வந்து கொந்தளித்து, இப்ப சொன்னோம் பாருங்க, இந்த நியூ ஜெர்சி, நியூயார்க்கு, டெலாவரு, வடக்கு கரோலினா, இங்கெல்லாம் வந்து ரொம்ப மோசமான பாதிப்புகள் மற்றும் ஆபத்துகள் ஏற்படும். அதற்கு பேசாம ஒரு சுனாமியா வந்துட்டு போயிடலாமே அப்படிங்கிற தோன்ற அளவுக்கு இந்த புயல் வந்து பாதிப்புகளை ஏற்படுத்திட்டு போகும். கடல் அலைகள் மிக மோசமாக பல அடி உயரத்துக்கு எழுந்து ஊருக்குள்ள தண்ணி புகுந்துரும். அப்போ நமக்கு மழையே இல்லாம கடல் தண்ணி மொத்தமா ஊருக்குள்ள போகும்போது மொத்தமும் வெள்ளக்காடாக மாறப்போகுது. அதுதான் நம்ம கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய எச்சரிக்கை இந்த பகுதிகளில். அதனால மக்களே, இந்த மாதிரி புயல் வருதுங்கிறத இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாடு மட்டுமே வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. மற்ற இடங்கள்ல என்ன நடக்குது, உலகத்துல எப்படிப்பட்ட வானிலை இருக்குங்கிறத நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இவ்வளவு நேரம் இந்த எரின் புயலை பத்தி நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். இதை சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இந்த புயல் பத்தி பேசுறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அடுத்த மாதத்துல, அடுத்த மாதம்னா அக்டோபர் மாதத்துல வடகிழக்கு பருவமழைன்னு ஒண்ணு இருக்கு. எத்தனை பேர் ஞாபகம் இருக்குன்னு தெரியல.
அ- அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர்ல நமக்கு ஒரு வடகிழக்கு பருவமழைன்னு ஒண்ணு வரப்போகுது. அப்போ வங்கக்கடல்ல உருவாக போகுது நிறைய புயல். அப்போ அந்த புயல்லாம் எப்படி இருக்க போகுது? இந்த மாதிரி ஏதாவது ஒரு புயல் உருவாச்சுன்னா தமிழ்நாடு என்னங்க ஆகிறது? யோசிச்சு பாருங்க. இது போன்ற தகவல்கள் எந்த புயல் எங்க உருவானாலும் உடனே உடனே நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்த புயலை பத்தி இனிமே நம்ம பார்க்க போறோம். தினந்தோறும் ஒரு புயலை பத்தி நம்ம நிறைய பேச போகிறோம். அதனால நண்பர்களே, எல்லா நாட்களும் ஆஹ் நமக்கு வந்து மழை பெய்யணுங்கிறது இல்லை. ஒரு அஞ்சு நாட்கள் பத்து நாட்கள் வந்தாலும் ஒரு மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திட்டு போற அளவுக்கு மழை வாய்ப்புகள்லாம் இனி வரும் நாட்கள்ல காத்திருக்கு. சரி, இருக்கட்டும். இந்த புயல் பத்தின தகவல் நாளைக்கும் கொஞ்சம் பார்க்க போகிறோம். ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு சேதத்தையும் பாதிப்பையும் நம்ம சொன்ன இடத்துல ஏற்படுத்த போகுது. தமிழ்நாட்டுல வானிலை எப்படி இருக்கு அது முதல்ல இப்ப நம்ம கேட்டுடலாங்க. ஆகஸ்ட் இருபத்தஞ்சு வரைக்கும் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் வானம் மேகமூட்டமா, லேசான மழை, மிதமான மழை அவ்வளவுதான் இருக்கும். பகுதியா தான் நமக்கு மழை பெய்யும், எல்லா இடத்துலயும் மழை வராது. வட தமிழ்நாட்டுல பகுதியா லேசான மழை, மிதமான மழை மட்டும் பெய்யும். ஆகஸ்ட் இருபத்தி ஆறுல இருந்து சம்பவம் இருக்குங்க. தமிழ்நாட்டிலையும் ஒரு சம்பவம் இருக்கு. கனமழை ரொம்ப தீவிரமா இருக்க போது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இந்த பகுதிகள் முழுவதுமாக ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி முதல் படிப்படியாக மழை வாய்ப்புகள் அதிகரித்து மிதமானதிலிருந்து கனமழையாக வட தமிழ்நாட்டுல ரொம்ப தீவிரமா இருக்கும். அதே மாதிரி டெல்டா மாவட்டத்திலும் சில பகுதிகளில் மிதமானதிலிருந்து கனமழை ஆகஸ்ட் இருபத்தி ஆறுல இருந்து பெய்ய ஆரம்பிச்சிடும். தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரியில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறுக்கு பிறகு லேசானது முதல் மிதமான மழை தென் மாவட்டங்களிலும், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி, கன்னியாகுமரியில் வானம் மேகமூட்டமும் அவ்வப்போது மிதமான மழை மட்டும் சில சமயங்களில் எதிர்பார்க்கலாம். தமிழகத்தில் ஆகஸ்ட் இருபத்தி ஆறுக்கு பிறகு கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக மோசமாக இருக்க போகுது. அதனால நம்ம இந்த புயல் பத்திலாம் எதுக்காக பார்க்கிறோம் அப்படின்னா, அடுத்து வடகிழக்கு பருவமழையெல்லாம் வரப்போகுது. அப்போ நமக்கு எப்படிப்பட்ட புயல் உருவாகும்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இனி வரும் நாட்கள்ல இன்னும் எங்கெங்கெல்லாம் புயல் இருக்கு அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நம்ம சொல்றோம் நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.